ஒரு புது விஷயத்த கத்துக்கணும், இல்ல ஒரு கெட்ட பழக்கத்தை மாத்தணும், ஏன் நம்ம கனவை துரத்தணும்னு நினைக்கும்போது, ச்ச, நம்ம ரொம்ப லேட் பண்ணிட்டோமோன்னு என்னைக்காவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா? சில வாய்ப்புகளுக்கான கதவு நமக்கு முன்னாடியே சாத்திருச்சு போதேன்னு ஒரு உணர்வு வரும் இல்லையா? வாங்க, இன்னைக்கு நாம அந்த உணர்வையே கேள்வி கேட்கிற ஒரு ஆழமான சிந்தனைய பத்தி தான் பார்க்க போறோம்.
ஆனா நிஜமாவே அப்படி ஒண்ணு இருக்கா? டூ லேட்னு ஒரு விஷயம் உண்மையிலே இருக்கா? ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் நம்மால மாறவே முடியாதா என்ன? இல்ல ஒரு புது தொடக்கத்துக்கான நேரம் உண்மையிலே ஓடி போச்சா? இந்த கேள்வியிலிருந்து தான் நம்ம தேடலையே ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்த ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்கிற ஃபீலிங் எங்க இருந்து தான் வருது? இது நம்ம மனசுக்குள்ள இருக்கிற ஒரு பெரிய தடை மாதிரி. இந்த வயசுல இதெல்லாம் தேவையா மத்தவங்க என்ன நினைப்பாங்களோன்ற பயம், இல்லனா நம்ம மேலேயே நமக்கு இருக்கிற ஒரு சந்தேகம், இதுதான் இதுக்கு காரணம். இது நம்மள அடுத்த அடி எடுத்து வைக்க விடாம அப்படியே முடக்கி போட்டுடும். ஆனா உலகத்துல எல்லாருக்கும் வர்ற இந்த கவலைக்கு நம்ம பழமையான வேதாந்த தத்துவம் ஒரு சூப்பரான மாற்று பார்வைய தருது. ஸ்ரீமத் சுவாமி சித்பாவனந்தரோட சிந்தனைகள்ல இருந்து வர்ற இந்த கருத்து காலம் கடந்துடுச்சுன்னு நினைக்கிற நம்ம மனப்பான்மையே மாத்தி போடக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த விஷயம். சரி, அது என்ன சொல்லுதுன்னு பாப்போமா? இந்த ஆழமான கருத்தை நமக்கு புரிய வைக்கிறதுக்காக இந்த தத்துவம் ரொம்ப சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான ஒரு உவமைய பயன்படுத்துது. நம்ம உடம்போட அத்தியாவசிய தேவைக்கும் நம்ம ஆன்மாவோட தேவைக்கும் நடுவுல ஒரு அழகான கம்பேரிசன் பண்ணுது.
இந்த வரிய கொஞ்சம் நல்லா கவனிங்க. ராத்திரி முழுக்க ஒரு முக்கியமான வேலையில பயங்கர பிஸியா இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். மணி ராத்திரி ரெண்டோ மூணோ ஆயிடுச்சு. அப்போ ஐயோ தூங்குறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அதனால இன்னைக்கு தூங்கவே வேணான்னு நம்ம சொல்றோமா? சொல்லவே மாட்டோம். எவ்ளோ லேட்டானாலும் சரி, உடம்புக்கு ஓய்வு தேவைன்னு நமக்கு நல்லாவே தெரியும்.
இந்த ஒப்பீடு எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்களேன். ஒரு பக்கம் நம்ம உடம்போட தேவை, எவ்வளவு நேரமானாலும் தூக்கம் ரொம்ப அவசியம். அதே மாதிரி இன்னொரு பக்கம் நம்ம ஆன்மாவோட தேவை, எவ்வளவு வயசானாலும் சரி, உள் மனசோட விழிப்புணர்வுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். உடம்புக்கு ஓய்வு எப்படி முக்கியமோ அதே அளவுக்கு நம்ம உள்வளர்ச்சிக்கு இந்த விழிப்புணர்வும் முக்கியம்னு இந்த தத்துவம் சொல்லுது.
அப்போ இந்த ஆன்மாவை வெளிப்படைய செய்வதுன்னா என்ன அர்த்தம்? அது எப்படி நம்ம உள் சத்தைக்கு ஊட்டம் அளிக்குது? வாங்க, இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இது வெறும் தத்துவ வார்த்தைகள் இல்லைங்க, நம்ம வாழ்க்கையோட நேரடியா சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்.
இந்த வரி அது ரொம்ப அழகா விளக்குது. ஒரு பயங்கர களைப்பான நாளுக்கு அப்புறம் தூக்கம் நம்ம உடம்பையும் மனசையும் எப்படி புதுப்பிக்குதோ அதே மாதிரி நம்ம உள்மனசோட ஒரு ஆழமான தொடர்பை ஏற்படுத்திக்கிறது நம்ம ஆன்மாவுக்கு புத்துணர்ச்சி தருது. இங்க புனிதமான தொடர்புன்றது வேற ஒன்னும் இல்ல, நம்மளோட சுயத்தோட நம்மளோட ஆழமான உணர்வுகளோட கனெக்ட் ஆகுறது தான்.
சிம்பிளா சொல்லணும்னா ஆன்மீக விழிப்புணர்வுன்றது ரொம்ப நாளா நாம கண்டுக்காம விட்ட நம்ம உள்மன சக்திய தட்டி எழுப்புற ஒரு ப்ராசஸ். இந்த உரை சொல்ற மாதிரி இது ஆன்மாவ ஒரு உயர் சக்தியால் நிரப்புற ஒரு அனுபவம். நம்மளோட முழுமையான ஆற்றலை நாமளே உணர்றதுக்கான ஒரு வழி.
சரி, இந்த விழிப்புணர்வு எப்படி நடக்கும்? அதுக்கு இந்த தத்துவம் இன்னொரு அருமையான உருவகத்தை சொல்லுது. நம்ம மனசுல அப்படியே பதியற மாதிரி ஒரு காட்சி அது. இருட்டுக்கும் வெளிச்சத்துக்கும் நடுவுல இருக்கிற ஒரு உருவகம்.
ஒரு நிமிஷம், எல்லாரும் கற்பனை பண்ணி பாருங்க. வருஷக்கணக்கா பூட்டி வைக்கப்பட்ட, கொஞ்சம் கூட வெளிச்சமே படாத ஒரு இருட்டு அறை. அந்த இருட்டு ஒருவேளை நம்ம கவனிக்கப்படாத உள் மனதா இருக்கலாம், இல்ல நம்ம ரொம்ப நாளா கண்டுக்காம விட்ட நம்ம கனவுகளா கூட இருக்கலாம். ஆனா அந்த இருட்டறைக்குள்ள ஒரே ஒரு சின்ன ஒளிக்கீற்று வந்தா என்னாகும்? பல வருஷமா இருந்த இருட்டு ஒரே கணத்துல மாயமா மறைஞ்சிரும். அந்த இருட்டு வெளியேத்த பல வருஷம்லாம் ஆகாது. இதுல முக்கியமான விஷயமே இதுதான். மாற்றம் மெதுவாதான் வரணும்னு எந்த அவசியமும் இல்ல. அந்த விழிப்புணர்வுங்கிற ஒளி வரும்போது பல வருஷம் அறியாம ஒரே கணத்துல கூட விலகி போகலாம். இந்த சிந்தனை நம்மள இந்த தத்துவத்தோட உச்சக்கட்டமான ஒரு வாக்குறுதிக்கு கூட்டிட்டு போகுது. காலம் கடந்து போச்சுன்னு கவலைப்படுற நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இது ஒரு பெரிய ஆறுதலான செய்தி.
இந்த கடைசி வரிகளை நல்லா உள்வாங்கி பாருங்க. இது எவ்வளவு பெரிய நம்பிக்கையை நமக்கு தருது. ஒருத்தரோட உள்மன வளர்ச்சிக்கும் தன்னைத்தானே உணர்வதற்கான கதவு வாழ்க்கையோட கடைசி நிமிஷம் வரைக்கும் திறந்தே இருக்கு. ஒருபோதும் தாமதமில்லைங்கிறது தான் இதோட மையச் செய்தி.
அப்போ இந்த ஆழமான சிந்தனையிலிருந்து நாம என்ன கத்துக்கலாம்? லேட் ஆயிடுச்சுன்னு நாம நினைக்கிறதே ஒரு மாயை தான். உடம்புக்கு ஓய்வு மாதிரி மனசுக்கு ஊட்டமும் அவசியம். மாற்றம்ங்கிறது திடீர்னு ஒரு மின்னல் மாதிரி கூட வரலாம். முக்கியமா வளர்ச்சிக்கும் சுயமாற்றத்திற்கும் நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு கணமும் ஒரு சரியான கணம்தான். அதுக்கு லேட்னு ஒண்ணு கிடையவே கிடையாது.
இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி. அந்த இருட்டு அறை உருவகத்தை உங்க வாழ்க்கையோட கொஞ்சம் பொருத்தி பாருங்களேன். உங்க வாழ்க்கையோட எந்த பகுதிக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன ஒளி தேவைப்படுது? எந்த இடத்துல ஒரு புதிய விழிப்புணர்வை, ஒரு புதிய தொடக்கத்தை நீங்க கொண்டு வர விரும்புறீங்க? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.